வணக்கம். தரம் 13, அலகு சங்கப்பாடல், அகநானூறு, தமிழ். எஸ். வரதராஜன், வி. கணேஸ்வரா மகாவித்யாலயம், வவுனியா. அகநானூறு அறிமுகம். இது சங்க காலத்தில் தோன்றிய 8 தொகை நூல்களுள் ஒன்றாகும். அகப்பொருள் பற்றிய 400 பாடல்களின் தொகுப்பு ஆகும். இப்பாடல்களின் சிற்றெல்லை 13 அடிகளையும் பேரெல்லை 31 அடிகளையும் கொண்டது. அகப்பொருள் பற்றிய நெடும் பாடல்களை கொண்டிருப்பதால் நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு. இதனை தொகுத்தவர் உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திரன் சன்மன் ஆவார். அகநானூறு படவிளக்கம். பாகன் தேரை செலுத்த தலைவன் தேரிலே சென்று கொண்டிருக்கின்றான். மிகுந்த மழை பொழிந்தமையால் நீர் நிரம்பிய பள்ளங்களில் தவளைகள் கத்திக் கொண்டிருக்கின்றன. அழகிய காந்தள் மலர்கள் விரிந்து பாம்பின் படத்தை போன்று காட்சி அளிக்கின்றன. ஆண்மான், முறுக்கிய கொம்புகளை உடைய ஆண்மான் தனது பெண்மான் துணையுடன் இன்பமாக காணப்படுகின்றன. இந்த காட்சிக்குரிய பாடல் படுமழை பொழிந்த 154வது பாடல். இப்போது இந்த படுமழை பொழிந்த என்ற பாடலை வாசிப்போம். படுமழை பொழிந்த பயமிகு புறவின் நெடுநீர் அவல பகுவாய் தேரை சிறுபல்லியத்தின் நெடுநெறி கறங்க குறும்புதற் பிடவின் நெடுங்கால் அலரி செந்நில மருங்கின் நுண்ணயிர் வரிப்ப வெஞ்சின அரவின் பையணம் தன்ன தன்கமழ் கோடல் தாது பிணி அவிழ. இவ்வளவற்றுக்குமான பொருள் விளக்கத்தை மிகச் சுருக்கமாக நோக்குவோம். படுமழை பொழிந்த, மிகுந்த மழை பொழிந்தமையால், பயமிகு புறவின், புறவு என்றால் முல்லை நிலம், பயமிகு புறவின் என்று சொன்னால் பயன் மிகுந்த முல்லை நிலத்தின் நெடுநீர் அவல, நீண்ட வழிகளில் உள்ள நீர் நிரம்பிய பள்ளங்களில், நெடுநீர் அவல நீண்ட வழிகளில் உள்ள நீர் நிரம்பிய பள்ளங்களில் பகுவாய் தேரை பிளந்த வாய்களையுடைய தவளைகள் தேரை சிறுபல்லியத்தின் சிறிய பல வாத்திய கருவிகள் ஒலிப்பன போன்று நெடு நெறி கறங்க நீண்ட வழிதோறும் ஒலித்துக் கொண்டிருக்க குறும்புதற்பிடவின் நெடுங்கால் அலரி. குறும்புதற்பிடவின் குறுகிய பிடவம் செடியினுடைய நெடுங்கால் நீண்ட காம்புகளில் அலரி மலர்ந்துள்ள மலர்கள் செந்நிலமருங்கின் நுண்ணயிர் வரிப்ப செம்மண் நிலத்திலே விழுந்து நுண்ணியதான மணலை அழகு செய்து கொண்டிருக்க வெஞ்சின அரவின் பையணந்தன்ன. அரவு என்றால் பாம்பு, வெஞ்சின அரவின் என்றால் கோபங்கொண்ட பாம்பினுடைய படத்தை போன்று, பையணந்தன்ன படத்தை போன்று மேல் நோக்கி உயர்ந்து தன்கமல் கோடல் தாதுபிணி அமிழ அவிழ குளிர்ச்சி பொருந்திய வாசனை மிக்க காந்தள் மலர்கள் இதழ் விரிய. தொடர்ந்து பாடலை நோக்கினால் திரிமறு பிரலை தெள்ளறல் பருகி காமர் துணையொடு ஏமுற வதிய காடுகவின் பெற்ற தன்பத பெருவழி ஓடுபரி மெலியா கொய்சுவற் புரவி தாழ் தாழ் தார்மணி தயங்குபு இயம்ப ஊர்மதி வலவ தேரே சீர்மிகுபு நம்வயிற் புரிந்த கொள்கை அம்மா அறிவையை துன்னுகம் விரைந்தே. திரிமறுப்பிரலை, திரிமறுப்பென்றால் முறுக்கி விட்டதை போன்ற கொம்புகளையுடைய இரலை ஆண்மான்கள் தெள்ளறல் பருகே தெளிந்த சுனை நீரை பருகி காமர் துணையொடு ஏமுறவதிய தனது பெண் துணையோடு இன்புற்று காணப்பட காடு கவின் பெற்ற அக்காடே அழகு பெற்று விளங்கியது. தன் பத பெருவழி இத்தகைய குளிர்ச்சி பொருந்திய அந்த காட்டினுடைய நீண்ட வழிகளில் ஓடு பரி மெலியா கொய்சுவர் புரவி. இங்க பரி என்றாலும் குதிரை, புரவி என்றாலும் குதிரை. ஓடு பரிமெலியா என்றால் ஓடுகின்ற குதிரைகளினுடைய வேகம் குறையாதிருப்பதற்காக கொய் சுவர் புரவி பிடரி மயிர் கொய்யப்பட்ட குதிரைகளின் அது தாழ் தாழ், முதலாவது தாழ் கால்கள், இரண்டாவது தாழ் தாழ்ந்திருக்கின்ற. தாழ் தாழ் என்றால் அக்குதிரைகளினுடைய கால்கள் வரை தாழ்ந்திருக்கின்ற. தார்மணி தயங்குபு இயம்ப, மணிச்சதங்கைகள் முதலியவற்றாலான மாலை தயங்குபு இயம்பேண்டா மிகுந்து ஒலிக்குமாறு. ஊர்மதி வலவ தேரே, தேரே வலவ ஊர்மதி, வலவு என்று சொன்னால் பாகன், பாகனே தேரே ஊர்மதி என்று சொன்னால் தேரை செலுத்துவாயாக. குதிரைகளினுடைய கால்கள் வரை தாழ்ந்திருக்கின்ற மணிமாலைகள் மிகுந்த சத்தத்தோடு ஒலிக்கும் அளவுக்கு தேரை செலுத்துவாயாக என்றால் அவ்வளவுக்கு தேர் விரைவாக செல்ல வேண்டும் என்பது பொருள். சீர்மிகுபு காரணம் சிறப்பு மிகுந்த, நம் வயிற் புரிந்த கொள்கை, நம்மிடத்தில மிகுந்த அன்புடைய கொள்கையோடு இருக்கின்ற எதிர்பார்த்திருக்கின்ற யாரென்று தெரியும். அம் மா அறிவை துன்னுகம் விரைந்தே, அழகிய மாமை நிறத்துடன் காணப்படுகின்ற எம்முடைய தலைவியை விரைந்து செல்வோம் ஆக. ஆகவே குதிரைகளினுடைய கால்கள் வரை தாழ்ந்திருக்கின்ற மணிகளின் ஒலி மிகுந்து ஒலிக்குமாறு தேரை வேகமாக தலைவன் செலுத்தச் சொல்கிறான் என்றால் தம்மிடத்தில மிகுந்த விருப்போடு மாமை தன்னை பிரிந்ததால மாமை நிறத்தோடு காத்திருக்கின்ற தலைவியை விரைந்து சென்றடைவோம் என்று தலைவன் தேர்ப்பாகனுக்கு கூறியது இப்பாடல் ஆகும். இனி பின்வரும் வினாக்களுக்கு மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்க. இப்பாடல் என் நிலத்திற்குரிய பாடல் ஆகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை. இப்பாடல் சரியான விடை முல்லை நிலத்திற்குரிய பாடலாகும். இது யாருக்கு கூறப்பட்டுள்ளது? யாருக்கு கூறப்படுகிறது? தலைவிக்கு, செவிலித்தாய்க்கு, தேர்ப்பாகனுக்கு, தலைவனுக்கு. இது தேர்ப்பாகனுக்கு கூறப்படுகிறது. நாங்கள் அறிந்திருக்கிறோம், தலைவனாலே தேர்ப்பாகனுக்கு கூறப்படுகின்றது. தேரை எவ்வாறு செலுத்த வேண்டும் என கூறப்படுகின்றது? விரைவாக, மெதுவாக, அமைதியாக, நிதானமாக. தேரை விரைவாக செலுத்த வேண்டும் என இதில் கூறப்பட்டுள்ளது.
மேற்படி பாடல் யார் கூற்றாக இடம்பெறுகிறது? ஏற்கனவே யாருக்கு கூறப்படுகிறது என்ற வினாவை நோக்கினாங்கள். இப்பொழுது மேற்படி பாடல் யார் கூற்றாக இடம்பெறுகிறது? பாகன், தோழி, தலைவன், தலைவி. சரியான விடை தலைவன் கூற்றாக இடம்பெறுகிறது. இங்கு சித்தரிக்கப்படும் காலம் எது? கூதிர்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம், கார்காலம். சரியான விடை இங்கு சித்தரிக்கப்படும் காலம் கார்காலம். இங்கு மழையின் தன்மை எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது? குறைந்த மழை, மிகுந்த மழை, தூறல் மழை, பனிமழை. இங்கு மழையினுடைய தன்மை மிகுந்த மழை என குறிப்பிடப்படுகின்றது. நீண்ட வழி முழுவதும் ஒலி எழுப்பும் உயிரி எது? மான், பாம்பு, தவளை, குதிரை. நீண்ட வழிதோறும் தன்னுடைய பிளந்த வாய்களால கத்தி ஒலி எழுப்பும் உயிரி. சரியான விடை தவளை. குதிரைக்கு பிடரிமயிர் கொய்வதன் நோக்கம் யாது? அழகிற்காக, வேகம் குறையாதிருப்பதற்காக, பயணிப்பவரின் சௌகரியத்திற்காக, நிறையை குறைப்பதற்காக. குதிரைக்கு பிடரிமயிர் கொய்வதன் நோக்கம் வேகம் குறையாதிருப்பதற்காக என்பது சரியான விடை. பாம்பின் படத்திற்கு உவமிக்கப்பட்ட மலர் எது? அலரி மலர், பிடவம் மலர், காந்தள் மலர், குறிஞ்சி மலர். பாம்பின் படத்துக்கு உவமிக்கப்பட்ட மலர். சரியான விடை காந்தள் மலர். தனது பெண் துணையோடு சேர்ந்து இன்புற்றிருக்கும் விலங்கினம் எது? குதிரை, மான், பாம்பு, யானை. தனது பெண் துணையோடு சேர்ந்து இன்புற்றிருக்கும் விலங்கினம் மான் ஆகும். சரியான விடை தனது பெண் துணையோடு சேர்ந்து இன்புற்றிருக்கும் விலங்கினம் மான் ஆகும். சிறிய பலவாகிய வாத்தியங்களின் ஒலி எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? மழை சத்தத்திற்கு, தேர்ச்சத்தத்திற்கு, மணிமாலைகளின் சத்தத்திற்கு, தவளைகளின் சத்தத்திற்கு.
சிறிய பலவாகிய வாத்தியங்களின் ஒலி தவளைகளின் சத்தத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. கார்காலத்தின் வருகையை உணர்த்தாத விடயம் யாது? வினாவை நன்கு விளங்க வேண்டும். கார்காலத்தின் வருகையை உணர்த்துற விடயம் அல்ல, உணர்த்தாத விடயம் யாது? மிகுந்த மழை பொழிதல், காந்தள் மலர்தல், நீர் தேங்கிய பள்ளங்களில் தவளைகள் கத்துதல், பாம்பு படமெடுத்தல். இவற்றிலே முதல் மூன்று விடைகளும் கார்காலத்தின் வருகையை உணர்த்துகின்ற விடயங்கள். ஆகவே கார்காலத்தின் வருகையை உணர்த்தாத விடயம் சரியான விடை பாம்பு படம் எடுத்தல். செம்மண் நிலத்தின் நுண்ணிய மணலை அழகு செய்தவை எவை? மான்கள், காந்தள் மலர்கள், பிடவஞ்செடியின் பூக்கள், பாம்புகள். செம்மண் நிலத்தின் நுண்ணிய மணலை அழகு செய்தவை பிடவஞ்செடியின் பூக்கள் என்பது சரியான விடை. காந்தள் மலர் எதற்கு உவமையாக்கப்பட்டுள்ளது? தலைவியின் கைகளுக்கு, பாம்பின் படத்திற்கு, மானின் கொம்புகளுக்கு, தவளைகளுக்கு. சரியான விடை பாம்பின் படத்திற்கு உவமையாக்கப்பட்டுள்ளது. குதிரைகளின் கால்கள் வரை தாழ்ந்து தொங்கும் மணிச்சதங்கைகள் மிகுந்து ஒலிக்க தேரை செலுத்துமாறு தலைவன் பாகனிடம் கூறுவது எதை உணர்த்துகிறது? குதிரைகளின் கால்கள் வரை தாழ்ந்து தொங்கும் மணிச்சதங்கைகள் மிகுந்து ஒலிக்க தேரை செலுத்துமாறு தலைவன் பாகனிடம் கூறுவது எதை உணர்த்துகிறது? மணிச்சத்தம் கேட்டுக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை, தம் வரவை மற்றவர்கள் அறிய வேண்டும் என்பதை, தேர் வருதலை அறிந்து விலங்குகள் அஞ்சி விலக வேண்டும் என்பதனை, தேரை விரைவாக செலுத்த வேண்டும் என்பதை. சரியான விடை தேரை விரைவாக செலுத்த வேண்டும் என்பதை. இனி அடுத்த பெரிய வினாவுக்குள் நுழைகின்றோம். இப்பாடலை அடிப்படையாக கொண்டு பொருத்தமானவற்றை இணைக்குக.
இங்கே ஒரு பக்கத்திலே தலைவன், காந்தள் மலர், தவளையின் சத்தம், ஆண்மான்கள், பாகன், பிடரிமயிர் கொய்த குதிரை, மிகுந்த ஒலி, செம்மண் நிலத்தின் அழகு என்பன தரப்பட்டுள்ளன. அதற்கு எதிரான உள்ள பக்கத்திலே மறுபக்கத்திலே தேர், வேகம், மாலையின் மணிச்சதங்கைகள், தலைவி, பாம்பின் படம், பிடவம் மலர், சிறிய வாத்தியங்கள், முறுக்கிய கொம்பு என்பன தரப்பட்டுள்ளன. இவற்றுக்கிடையிலே ஆன தொடர்பை பாடலை வைத்துக் கொண்டு இப்போது நோக்குவோம். தலைவன், தலைவி, காந்தள் மலர், பாம்பின் படம், தவளையின் சத்தம், சிறிய வாத்தியங்கள், பாகன் தேர், பிடரிமயிர் கொய்த குதிரை வேகம், செம்மண் நிலத்தின் அழகு பிடவம் மலர், ஆண்மான் முறுக்கிய கொம்பு, மிகுந்த ஒலி மாலையின் மணிச்சதங்கைகள். இந்த அடிப்படையிலே இவற்றுக்கிடையிலான தொடர்பை அறிந்துள்ளோம். மூன்றாவது வினா, பெரிய வினா. பொருத்தமான விடையை தெரிவு செய்து இடைவெளியை நிரப்புக. மிகுந்த மழை பொழிந்தமையால் கீறு மிகுந்து முல்லை நிலம் காணப்பட்டது. தவளை, பயன். சரியான விடை பயன். மிகுந்த மழை பொழிந்தமையால் பயன் மிகுந்து முல்லை நிலம் காணப்பட்டது. அடுத்த வினா, நீர் நிரம்பிய பள்ளங்களில் கீறு காணப்பட்டன. பாம்புகள், தவளைகள். சரியான விடை தவளைகள். நீர் நிரம்பிய பள்ளங்களில் தவளைகள் காணப்பட்டன. குளிர்ச்சியும் வாசனையும் பொருந்திய கீறு கட்டவிழ்ந்து மலர்ந்திருந்தது. காந்தள் மலர், பிடவம் மலர். குளிர்ச்சியும் வாசனையும் பொருந்திய சரியான விடை காந்தள் மலர் கட்டவிழ்ந்து மலர்ந்திருந்தது.
குதிரைகளின் கீறு வரை மணிமாலைகள் தாழ்ந்திருந்தன. கழுத்து, கால்கள். சரியான விடை கால்கள். குதிரைகளின் கால்கள் வரை மணிமாலைகள் தாழ்ந்திருந்தன. ஆண்மான்கள் தெளிந்த நீரை பருகி தமது பெண்மான் துணையோடு கீறு இருந்தன. உணவுண்டு இன்புற்று. சரியான விடை இன்புற்று. ஆண்மான்கள் தெளிந்த நீரை பருகி தமது பெண்மான் துணையோடு இன்புற்றிருந்தன. பலவாகிய சிறிய வாத்தியங்கள் ஒலிப்பன போன்று தவளைகள் கீறு சத்தம் கேட்டது. கத்தும் நீந்தும். சரியான விடை கத்தும். பலவாகிய சிறிய வாத்தியங்கள் ஒலிப்பன போன்று தவளைகள் கத்தும் சத்தம் கேட்டது. தலைவனிடத்தில் தலைவி கீறு கொள்கையுடையவளாக காணப்பட்டாள். நேர்மையான, விருப்புடைய. சரியான விடை விருப்புடைய. தலைவனிடத்தில் தலைவி விருப்புடைய கொள்கையுடையவளாக காணப்பட்டாள். தலைவனை பிரிந்திருந்தமையால் தலைவி கீறு நிறம் உடையவளாக காணப்பட்டாள். பொது நிறம், மாமை நிறம். சரியான விடை மாமை நிறம். தலைவனை பிரிந்திருந்தமையால் தலைவி மாமை நிறமுடையவளாக காணப்பட்டாள். கார்காலத்தின் வருகையால் காடு கீறு பெற்று விளங்கியது. அழகு, உயர்வு. சரியான விடை அழகு. கார்காலத்தின் வருகையால் காடு அழகு பெற்று விளங்கியது. இப்பாடலின் தலைவனின் பிரதான நோக்கம் கீறு ஆகும். தேரை விரைவாக செலுத்துவது, தலைவியை விரைவாக சென்றடைவது. இப்பாடலில் தலைவனின் பிரதான நோக்கம் தலைவியை விரைவாக சென்றடைவது என்பது சரியான விடையாகும்.
அடுத்து நான்காவது வினாவுக்குள் நுழைகின்றோம். பின்வருவனவற்றை சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் அடையாளமிடுக. பின்வரும் கூற்றுக்கள் சரியாக இருந்தால் அக்கூற்று சரியென்றும் பிழையாக இருந்தால் பிழையெனவும் அடையாளமிடுக. இப்பாடல் முல்லை நிலத்திற்குரிய பாடல் ஆகும். சரி, இக்கூற்று சரி. பெருமழை பொழிந்தமையால் முல்லை நிலம் பயனற்று காணப்பட்டது. இது பிழை. காரணம், பெருமழை பொழிந்தமையால் முல்லை நிலம் பயன் மிகுந்து காணப்பட்டது. பயன்மிகு புறவின் என்று அந்த பாடலிலே பாடலாசிரியர் குறிப்பிட்டுள்ளார். படுமழை பொழிந்த பயமிகு புறவின். ஆகவே பயனற்று காணப்பட்டது என்பது பிழை. இப்பாடலில் தலைவன் தலைவியாகிய இருவரது காதல் வேட்கையும் கூறப்பட்டுள்ளது. இக்கூற்று சரி. தலைவன் தலைவியை விரைந்து சென்றடைய வேண்டுமென்ற ஆவலில் இருக்கிறான். அதே தருணத்தில் தலைவியும் தலைவனிடத்தில விருப்புடைய கொள்கையோடு காணப்படுகிறாள். அவனை பிரிந்து மாமை நிறத்தோடு காணப்படுகிறாள். ஆகவே இப்பாடலில் தலைவன் தலைவியாகிய இருவரது காதல் வேட்கையும் கூறப்பட்டுள்ளதென்ற கூற்று சரி. தொடர்ந்து தவளைகள் கத்தும் சத்தம் பலவாகிய சிறிய வாத்திய கருவிகள் ஒலிப்பது போல நீண்ட வழியெல்லாம் ஒலித்துக் கொண்டிருந்தன. இக்கூற்று சரி. தவளைகள் கத்தும் சத்தம் பலவாகிய சிறிய வாத்திய கருவிகள் ஒலிப்பது போன்று அவர்கள் செல்கின்ற நீண்ட வழிதோறும் ஒலித்துக் கொண்டிருந்தன. காந்தள் உதிர்ந்து செம்மண் நிலத்தை அழகு செய்து கொண்டிருந்தது. இக்கூற்று பிழையானது. காந்தள் உதிர்ந்து செம்மண் நிலத்தை அழகு செய்யவில்லை. பிடவஞ்செடியினுடைய மலர்கள் உதிர்ந்தே செம்மண் நிலத்தை அழகு செய்து கொண்டிருந்தது. ஆகவே காந்தள் உதிர்ந்து செம்மண் நிலத்தை அழகு செய்து கொண்டிருந்தது என்ற கூற்று பிழையானது. குதிரைகளின் வேகம் குறையாமல் இருப்பதற்காக அவற்றின் பிடரிமயிர் கொய்யப்படுகிறது. இது சரியான கூற்று.
ஆண்மான்கள் குதிரைகளோடு சேர்ந்து இன்புற்றிருந்தன. இக்கூற்று பிழையானது. ஆண்மான்கள் தமது பெண்மான் துணையோடே சேர்ந்து இன்புற்றிருந்தன, குதிரைகளோடு சேர்ந்து இன்புற்றிருக்கவில்லை. ஆகவே இக்கூற்று பிழையானது. கார்காலத்தின் வருகையை இப்பாடலில் அழகாக கூறப்பட்டுள்ளது. கார்காலத்தின் வருகையே இப்பாடலில் அழகாக கூறப்பட்டுள்ளதென்ற கூற்று சரி. இப்பாடலின் பெரும்பகுதியே கார்காலத்தின் வருகையே சித்தரிக்கின்றன. ஆகவே இக்கூற்று சரியானது. பிடவம் செடியின் பூக்கள் நாகபாம்பின் படத்தை ஒத்திருந்தன. இக்கூற்று பிழையானது. காந்தள் மலர்கள்தான் நாகபாம்பினுடைய படத்தை போன்று காணப்பட்டன. ஆகவே பிடவஞ்செடியின் பூக்கள் நாகபாம்பின் படத்தை ஒத்திருந்தன என்ற கூற்று பிழையானது. தலைவன் பாகனிடம் எதிர்பார்ப்பது தேரை விரைந்து செலுத்த வேண்டும் என்பதாகும். இக்கூற்று சரியானது. தலைவன் பாகனிடம் எதிர்பார்ப்பது தேரை விரைந்து செலுத்த வேண்டும் என்பதே. நன்றி, வணக்கம்.